பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் பேச இந்த கோபத்தை யார் மூட்டியது யார் அவமானம் செய்தது யார்தான் இந்த நிலைமைக்கு உன்னை ஆளாக்கியது மௌனமே கைகை ஏனோ இந்த மௌனம்தான் என்று என்னால் தாங்க முடியவில்லை உனக்கும் தெரியும் நீ என்றும் என் பிரியமானவள் என்பது உன் சொற்படி கேட்டு உடனே நடக்கிறேன் கோடிட்டு காட்டு ஆணையிடுகிறேன் எதுவெண்டும் சொல் அரசனை பிச்சை எடுக்க வைக்கிறேன் பிச்சைக்காரனை அரசனாக்குகிறேன் தேவி எதுவரை சூரிய ஒளியானது பரவுகிறதோ அதுவரை இந்த பூமி முழுவதும் என் குட்பட்டது திராவிட சிந்து மற்றும் சௌராஷ்டிர தட்சண பிரதேசங்கள் அங்க மகத கோசலம் அனைத்திலும் உன் மன்னன் நாளுகைதான் எத்தனை பெரிய சாம்ராஜ்ய மண்ணில் எந்த பகுதிகள் மிக்கதோ பெற்றுக்கொள் உடமையாட்சி உரிமை தருகிறேன் மௌனத்தால் இப்படி மன்னவனை கொல்லுவதோ கோபத்தை தாங்கலாம் அலட்சியத்தை தாங்க இயலாது தேவியே மகாராணியே ஆசை என்ன மனப்பூர்வமாய் தருகிறேன் எதை பரிசீலிக்க இக்கணமே தருகிறேன் நீங்கள் தானே தெரியாதா இனிக்க இனிக்க சொல்கிற மன்னர் அப்படி செய்தது என்றுமில்லை இன்று புதிய வாக்குறுதி தருகிறீர்களே இதற்கு முன்னர் தந்த வாக்குறுதி செயல்படாமல் இருக்கிறதே மன்னரின் வாக்குறுதிகளில் எதை நம்புவது எந்த சமயம் வாக்குப்படி வழங்காதிருந்து உண்மை மறந்து விட்டதா பேரரசரே தேவாசுர போராட்டம் நடந்த போது தாம் தேவேந்திரனுக்கு சகாயம் செய்யச் சென்றிருந்தீர்கள் அரக்கன் சம்பரணை அழித்து தேவருக்கு வெற்றி தேடித்தர அந்த போரில் உங்கள் தேரோட்டியாக நான் செயல்பட்டேன் அதாவது கவனம் இருக்கிறதா ஆஹ் இருக்கிறது சிக்கல் மிகுந்த சமயத்தில் யுத்த பூமியில் நீ தேரோட்டியதை பார்த்து பார்த்து அன்று பாராட்டினர் அதை பற்றி என்ன பேச்சு தாம் படுகாயங்களால் தளர்ந்து கலங்கி மயங்கி விழுந்தீர்கள் சிக்கலானதொரு நிலைமையில் எதிரிகளின் பிடியிலிருந்து உங்களை நான் எடுத்து வராதிருந்தால் நாம் இன்று இங்கே உரையாட மாட்டோம் மன்னரின் தேரை தனி இடத்திற்கு ஓட்டிச் சென்றேன் மனைவி உங்களுக்குரிய முதலுதவிகளை செய்தேன் உங்களுடைய மயக்கம் தெளிந்து விட்டது தாம் புத்துணர்ச்சி பெற்று

உண்மையில் என் உயிரை பாதுகாத்தது நீதான் மனமாற உனக்கு இரு வரங்கள் தருவேன் பெற்றுக்கொள் என்ன வேண்டும் என்று சொன்னேன் தம்மிடமே நானாக கேட்கின்ற வரையிலும் இருக்கட்டும் எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது கேட்கிறேன் என்று ஆம் அது ஞாபகத்தில் இருக்கிறது அப்போது ஏனோ நான் கருமையாக இருந்தேன் அற்புதமான சாதனை செய்திருக்கிறாய் உன் சாதனைக்காக இரண்டு வரம் என்ன நான்கு வரம் தந்திருந்தால் நான்கா மன்னா சொல் இப்போது எனக்கு இரண்டு மட்டும் தந்து விடுங்கள் அது போதும் என்று என் மனக்குறைவோடு சொல்கிறாய் நீ இப்போதும் கேள் நான் தப்பாமல் தருகிறேன் அன்புக்குரியவளும் ஆசையை பூர்த்தி செய்கிறேன் பல முறை கேட்டு கேட்டு சலித்து போய்விட்டது இந்த பசப்பு வார்த்தைகளிலே எனக்கு நம்பிக்கை இல்லை தேவி இந்த ரம்சத்தான் பேச்சிலே நம்பிக்கை இல்லையா ரகுகுல நீதி கேட்டதை தருதல் மரணமே நேரினும் வாக்கிய காத்தல் மன்னா தங்களின் தற்புகழ்ச்சி வார்த்தைகளை நிறுத்துங்கள் சற்று தேவி உயிரினும் மேலாக உன்னை மதிப்பவன் உன்மேல் ஆணையிட்டு சொல்கிறேன் மன்னர் பிரானுக்கு என்னிலும் உயர்ந்தவர் உண்டா ராமன் அந்த ராமன் மேல் ஏன் ஆணை கூடாது ராமன் மீதா நல்லது அன்பே உனக்காக என் ராமன் மீது ஆணையிடுகிறேன் விருப்பங்கள் என்ன கசப்பின்றி தருகிறேன் ஆ பெறுவதற்கு முன்பு நான் பெரிதும் விரும்புவதை கேள் என்ன பொருந்தாத இந்த வேஷத்தை அகற்று கோப மாளிகையில் இருந்து வெளியேறு உனது கொஞ்சம் முகத்தை இந்த கெஞ்சு மன்னனுக்கு காட்டு அதை கண்டு இந்த பித்தன் தாபம் தீர்ந்து சந்திரனை கண்டுவிட்ட சகோர பறவையாக அதற்கு முன் மன்னவர் என் பேச்சு கிணங்க சொன்னபடி அன்பே ராமன் மீது ஆணையிட்டு சொல்லியிருக்கிறேன் எழுந்திருக்கு கோபத்தை விட்டு குரணமான அலங்காரத்தோடு வந்தால் உனக்கு அளித்த இரண்டு வரங்களும் செயல்படுத்தப்படும் நாளை முதல் நான் அயோத்தியாவின் மதிப்பிற்குரியவன் ஆவதால் அடிக்கடி உன்னை சந்திக்க நேரம் இருக்காது ஏனென்றால் ராஜகாரியங்களே சிந்தித்துக் கொண்டிருப்பேன் இவ்வளவு சிந்தனை மன்னவருக்கு கூட இருக்காதே இருக்க கூடாது நாங்கள் இருக்கும் போது அவர்கள் சிந்தித்தால் நாங்கள் இருந்து என்ன பயன் மிக பெரும் பொறுப்புகளை இறக்கி வைப்பதுதான் எங்களுடைய பணி சேவகனுடைய கடமை சேனையின் கடமை நாட்டின் ஒவ்வொரு பகுதியையும் காப்பாற்றுவதை பற்றிய ஒரே சிந்தனை இன்னொரு இடத்தை பற்றி தாங்கள் முற்றிலும் மறந்தீர்களே பொறுப்புள்ள ராஜ ஊழியனுக்கு தெரியும் உன் கேள்வியின் கருத்து மடக்கி பேசுவதே தங்களுக்கு கைவந்த கலை பார் அண்ணன் பரதனும் சத்ருகுணனும் இங்கிருந்தால் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கும் நான் மாதா கை சொல்கிறேன் நாளையே பரதன் அவை கூப்பிட அப்போதான் எனக்கு என் மனைவி ஊர்மிழாவிடம் பேச வசதி உம் இப்போதுதான் நீ தசரதனின் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் இன்ப ராணி வாராய் அருகில் அமர்வாய் அதோ அயோத்தி நகரமே ஆனந்த கிழிப்பில் இருக்கிறது மன்னன் ராமன் முடிசூடுவதை காண ஊர்வோசை செவியில் விழுகிறது எனக்கு தாமே வழங்கிய இரண்டு வரங்களை செயல்படுத்துங்கள் முன்பு கொடுத்த இரண்டு வரங்கள் ஆணையிட்டு பெற்றுக்கொள்ளேன் நான் என்று மைந்தன் ராமனின் பெயரால் எப்படிப்பட்ட வரமும் தருகிறேன் போதுமா எது வேண்டுமோ கேள் மன்னர் வாக்களித்த வரங்கள் இரண்டு முதலில் இதுவோ இல்லை இதுவோ போகட்டும் எதுவோ இரண்டில் ஒன்றை தொடுங்கள் இதே கேள் முடியுமா முதலில் தொட்ட இந்த விரல் சொல்கிறது அயோத்தியின் ஆட்சி பிரியமுள்ள என் மைந்தன் பரதனுக்கு ராமனுக்கு அல்ல பரதனுக்கு

மன்னர் என் பேச்சில் மிரண்டு செதுக்கிய சிலை போல் இருப்பது என்ன அதிர்ச்சியிலே நீங்கள் மௌனமாகிவிட்டீர்களா முன்னர் தந்த வரங்களை உங்களிடமே விட்டு வைத்திருந்தேன் உரிமையால் இப்போது அதை கேட்டு பார்த்தேன் தருகின்ற நினைப்பு இல்லை என்றால் அதை மறந்துவிடுங்கள் சொல் தவறுவது சுலபம் அண்ட சராச்சரமும் அவமதிக்கும் உங்களைத்தான் தான் மீண்டும் ரகுவம்சத்த அரசன் என்ற போர்வையிலே மனம் போல பேசிவிடாதீர்கள் கயகி அரியாயோ துன்பத்திற்கு வித்திடுவதோ மிக மிக தெளிவாய் அறிவேன் பின் விளைவையும் அறிவேன் இல்லை இல்லை இதை எப்படி தருவது இது வரமா கேட்க தகுமா பெரிய வள்ளலாக வாக்கு தவறாத எந்த துணிச்சலில் எனக்கு சொன்னீர்கள் பெற்றுக்கொள் எது வேண்டுமோ உன் இஷ்டப்படி கேள் தாங்கள் சிந்திக்கவில்லையா தங்கள் பேச்சில் மயங்கும் கைகேயி ஏதோ ஆடை அணிமணிகள் கேட்பாளா என்ன அரசே நானும் ஒரு அரசனின் புதல்வி ஒரு அரசனுடைய அன்பு மனைவி நான் ராஜ்யத்துக்கும் குறைவாக கேட்டு விடுவேனோ இது சிந்தனையை தொடவில்லையா